வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எல்லா துறையிலையுமே வந்து நியூ அப்டேட்டை அக்செப்ட் பண்ணிக்கிறோம், அல்லது நியூ அப்டேட் வேணும்னு நம்ம நகர்ந்துக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி தாங்க வாஸ்து சாஸ்திரத்தில் இன்றைய நம்மளுடைய மனித வளர்ச்சிக்கு பழமையான சாஸ்திரம் ஒத்து வராதனால நிறைய அப்டேட்டை நம்ம கொண்டு வர வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு. ஸோ அப்படி நான் ஒரு சில அப்டேட்டை வந்து வாஸ்து சாஸ்திரத்தில் கொண்டு வந்திருக்கேன். அதுக்காக வேண்டி பழைய சாஸ்திரத்தை நான் மாற்றவோ மறைக்கவோ இல்லை, இன்றைய காலத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் அப்டேட் பண்ணியிருக்கேன். அது என்னென்ன இந்த வீடியோ முழுக்க உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், முழுசும் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. நான் வாஸ்து இன்ஜினியர் PM Krishnarajan, தொழில்முறை வாஸ்து ஆலோசகர் மற்றும் வாஸ்து பயிற்சியாளர். கடந்த 15 வருடங்களாக இந்த வாஸ்து துறையில் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கேன். இன்றைய காலத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒத்து வராதனால நாம் இந்த சப்ஜெக்ட் அப்டேட் பண்ண வேண்டிய ஆயிடுச்சு. என்னென்னு கேட்குறீங்களா? ஒன்று வரிசையாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்கிடுங்க. கடந்த அரை நூற்றாண்டுகளாகவே தமிழ்நாட்டில் எழுதப்பட்ட நூல்களில், வாஸ்து நூல்களில் 4 மூலைகளுக்கு மட்டுமே பலன் எழுதியிருந்தாங்க. ஸோ அது பலன் ஒத்து வராதனால 4 மூலைகள் 4 திசை, 8 திசைக்கு 8 பகுதிகளுக்குரிய பலனை கொஞ்சம் அப்டேட் பண்ணணும். அதே மாதிரி எந்த நூல்கள்லையும் திசைகளை பற்றி பெருசாக குறிப்பிடலை. அதனால என்னவோ மக்கள் திசை தெரியாமல் வீடு கட்டிடுறாங்க. அப்படி கட்டிட்டு குடி போன பிறகு அவங்க சிரமப்படுறதை நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டு கோண திசையில் இருக்கக்கூடிய இடங்களை கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஸோ அதனால் கோண திசை உள்ள இடங்களை தவிர்த்துருங்க, அல்லது கோண திசை உள்ள இடங்களுக்கு வேறு ஒரு மாதிரி பிளான் கொடுக்கணும் அப்படின்ற அப்டேட்டை கொண்டு வந்திருக்கோம். அதே போல் ஜியாலஜிக்கல் ரீதியாக நீர்நிலைகள், ஆறு, ஓடை, குளம், குட்டை, மேடு பள்ளங்கள், மலை குன்றுகள், இந்த மாதிரியான இடங்களெல்லாம் ஆய்வு பண்ணி ஸோ வீடு கட்ட தகுதியான இடம்னு ஒன்று இருக்குது, அதில் தான் நீங்கள் வீடை கட்டணும், எல்லா இடத்துலையும் வீடு கட்டிக்கக்கூடாதுன்ற ஒரு அப்டேட்டையும் கொண்டு வந்திருக்கோம். அதே போல் கிடைக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் வீடு கட்டாதீங்க, நீள அகலத்தில் 10 மீட்டருக்கு குறைவான இடத்துல வீடு கட்டினீங்கனாலும் ஸோ நீங்கள் போடுற பணம் வேஸ்ட்டு, ரிசல்ட் இல்லை அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் நம்ம கொண்டு வந்திருக்கோம், அப்டேட்டும் கொண்டு வந்திருக்கோம். 10 மீட்டருக்கு குறைவான இடங்களில் வீடு கட்டுறதுல பெரிய பலன் இல்லை அப்படின்ற ஒரு அப்டேட்டும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே போல் தமிழ்நாட்டில் நல்ல தெருக்குத்து கெட்ட தெருக்குத்து அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தி இருக்குது. நாம் அந்த தெருக்குத்தெல்லாம் ஆய்வு பண்ணி 8 விதமான தெருக்குத்து இருக்குது, இது பொதுவாக எதுவுமே நல்லது பண்ணலை அப்படின்ற ஒரு அப்டேட்டும் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி வாஸ்து சாஸ்திரத்தில் எது எது தப்பானாலும் பரிகாரம் பண்ணிக்கலாம், அதை உடைக்க வேணாம் இடிக்க வேணாம் அப்படின்ற ஒரு மித்து நம்ம ஊரில் இருக்குது. அதனால என்னவோ வாஸ்து சாஸ்திரத்தையும் ஜோதிட சாஸ்திரத்தையும் ஆன்மீக சாஸ்திரத்தையும் எண்கணித சாஸ்திரத்தையும் எல்லாம் போட்டு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க. பட் வாஸ்து சாஸ்திரன்றது முழுக்க முழுக்க கட்டிடக்கலை, இதற்கும் எதற்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற அப்டேட்டும் நம்ம தான் கொண்டு வந்தோம். அதே போல் ஒரு ஒரு வினைக்கும் எதிர்வினை உண்டு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு வீடு தவறாக கட்டப்பட்டால் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நெகட்டிவான பலனை கொடுக்காம அந்த வீடு விடுறதில்லை. உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் குறிப்பிட்ட பகுதியில் செப்டி டேங்க் தவறாகிடுச்சுன்னா அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நபருக்கு அது கேன்சரை ஏற்படுத்தாமல் அந்த வீடு கைவிடுறதில்லை. நண்பர்களே, இதுதான் என்னுடைய அப்டேட்ஸ். நீங்கள் இன்றைய காலத்துக்கு ஏற்ப நியூ அப்டேட்டோட ஒரு நல்ல வீட்டை கட்டிக்கணும் அல்லது உருவாக்கிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா என்னுடைய அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கங்க. உங்கள் இடத்துக்கு நேரடியாக வந்து உங்கள் இடத்த பார்த்துட்டு தான் என்னுடைய வாஸ்து ஆலோசனையை உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஃபோன் மூலமாகவோ வீடியோ கால் மூலமாகவோ மெயில் மூலமாகவோ நீங்கள் கேட்டிங்கன்னா நான் கொடுக்க மாட்டேன். தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்லை, தென்னிந்தியா முழுவதுமே என்னுடைய நேரடி விசிட் மட்டுமே உண்டு. அப்பாயின்மெண்ட்டுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.